நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். டின் மீன் மீது விதிக்கப்பட்டுள்ள VAT வரியை குறைக்குமாறு இலங்கை டின் மீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. டின் மீன்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை விதிப்பது பிரச்சினை இல்லை என்றாலும் அவற்றின் மீது விதிக்கப்பட்டுள்ள VAT வரியை குறைக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கத்தின் தலைவர் ஷிரான் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். VAT வரி குறைக்கப்படாவிட்டால் அதன் விளைவை மீனவர்கள் அனுபவிக்க நேரிடும் என ஷிரான் பெர்னாண்டோ கூறுகிறார். இதேவேளை அனைத்து தரப்பினருடனும் இணக்கம் காணப்பட்டதன் பின்னரே டின் மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். கடந்த 24 மணத்தியாலங்களின் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற 4 வீதி விபத்துகளில் 2 இளைஞர்கள் உட்பட 4 உயிரிழந்துள்ளனர். நேற்று தெஹியந்தர கலைவல நாளம் மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஹக்மன முலட்டியன வீதியின் பல்லாவல வித்தியாலயத்திற்கு அருகில் பேருந்து ஒன்று முன்னால் வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பேருந்தின் சில்லில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் தெஹியந்தர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மாத்தறை ஹொம்பத்தள பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை அம்பேபுச திருகோணமலை வீதியின் தலகிரியாகம பிரதேசத்தில் சீமேந்து ஏற்றிச் சென்ற லொரியின் பின்புறம் மோட்டார் சைக்கிள் மோதியதில் 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை மீரிகம கிரியுள்ள வீதியின் லோலுவாகுட பிரதேசத்தில் வீதியோரம் நடந்து சென்ற பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி மற்றும் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பாதசாரி உயிரிழந்துள்ளார். லோலுவாகுட பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
எலுகொட பமுன வீதியின் தொடம்பல வெலப்பிட்டி பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் மீது வேன் மோதியதில் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் சென்றவர் படுகாயமடைந்துள்ளதுடன் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். பின்னால் சென்றவர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 14ஆம் தேதி மேகொடை பிரதேசத்தில் துப்பாக்கியால் சுட்டு நபர் ஒருவரை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவில் சட்டத்தரணி ஊடாக நேற்று மாலை சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மீகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இந்த குற்றத்தை முன்னெடுத்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணையில் சந்தேக நபர் மேகொடை போலீஸ் பிரிவில் 2 கொலை முயற்சி சம்பவங்களுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரங்குளிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடையாமட்ட பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மதுரங்குளிய கடையாமட்ட பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் தனது மூத்த சகோதரியின் மகன் உள்ளிட்ட சிலருடன் ஏற்படுத்தி கொண்ட தகராறில் சகோதரியின் மகன் கூரிய ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலையை செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய 38 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மதுரங்குளிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புது வருடத்தை முன்னிட்டு காலி முகத்திடல் உள்ளிட்ட colombo நகரை அண்மித்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய வாகன நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை விசேட போக்குவரத்து ஒழுங்குகளை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதன்படி புறக்கோட்டை, கோட்டை, கொம்பனி தெரு, மருதானி, கொள்ளுப்பிட்டி, பம்பலப்பிட்டி, கருவாத்தோட்டம் ஆகிய காவல்துறை பிரிவுகளை அண்மித்த வீதிகளில் இந்த போக்குவரத்து ஒழுங்குகள் அமுல்படுத்தப்படவுள்ளன.
அத்துடன் இன்றைய தினம் காலி முகத்திடலில் உள்ள வாகன தரிப்பிடங்களில் வாகனங்களை நிறுத்த அனுமதி வழங்கப்படாது என காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலாக கட்டணத்துடன் கூடிய தனியார் வாகன நிறுத்துமிடங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளது. இந்த போட்டி இலங்கை நேரப்படி நாளை மறுதினம் அதிகாலை 5:45க்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியுள்ளது. இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை colombo 7இல் அமைந்துள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தேசிய சுதந்திர கொண்டாட்டத்தின் ஏற்பாட்டு குழுவின் முதலாவது கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ராஜாங்க நிர்வாகம் மற்றும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன இன்று இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சுதந்திர விழாவில் சுமார் 1600 விருந்தினர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அண்மையில் முடிவடைந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் 3 வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் வல்லுநர்கள் முன்வைத்த 3 பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தேர்வு செய்து உடனடியாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி பரீட்சை ஆணையாளர் நாயகத்துக்கு நீதிவான் குலாம் உத்தரவிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர் சேர்க்கைக்கான திகதி குறித்த அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான வகுப்புகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 30ஆம் திகதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிங்கிரியவில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜய் ஸ்ரீபாசநாயக்க, அஜித் ஜிஹான் ஆகிய இருவருக்கும் எதிராக சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை மேலும் 8 பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட வேளை 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கப்பம் பெற முயன்றனர் என குற்றச்சாட்டுக்கள் வெளியாகியுள்ளன. மாத்தளை மகவள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொனரவில பிரதேசத்தில் திங்கட்கிழமை காலை மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாத்தளை மொனரவில பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவர் ஆவார். இவர் நேற்றைய தினம் காணி ஒன்றில் இருந்த மரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருந்த போது அருகில் இருந்த மின்சார கம்பிகள் மீது மோதியதில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது மாத்தளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தளை தம்புள்ளை தலகிரியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக கலைவள போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. தம்புள்ளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் பயணித்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனரும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த நபரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 22 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கலைவள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதுக்க நகரத்தில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் 5000 ரூபாய் போலி நாணயத்தாளை பயன்படுத்தி மதுபானம் வாங்க முயன்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் குறித்த மதுபான சாலைக்கு சென்று மதுபானம் வாங்க முயன்றுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் இருந்த நாணயத்தாள் தொடர்பில் சந்தேகமடைந்த மதுபான சாலையின் உரிமையாளர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுக்க போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.